அங்க என்ன முடிஞ்சதுக்குப்புறமா வாங்கலாம் ஒரு நல்ல அந்த எல்லாருக்கும் வேற லோ லோ அண்ணா बाबू <laughs> यहां

અપડે <laughs> <laughs> nikoda nikita record nikita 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 திருமண எம் எ ஒரேக்கெற்றபோன் தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவில் அறுபத்தி மூணாவது திருப்பூத்திய முன்னிற்கு எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தெய்வீகத்தின் மகன் தேவர் திருமகன் அவர்களுக்கு வழங்கிய தங்க கவசம் பதிமூணு கிலோ கவசத்தை பதிமூன்று கிலோ தங்க கவசத்தை அவரது ஆணைப்படி பேங்க் ஆஃப் இந்தியாவோட வைத்து இந்த வங்கியில் வைத்து இந்த தினம் எல்லோருடைய முன்னிலையில் தமிழகத்தினுடைய முன்னாள் திமுக தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏ அத்தனை பேர் இருந்து எடுத்திருக்கிறோம் அந்த சுதந்திர போராட்ட வீரர் தெய்வீக திருமகனர் மசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு தியாகத்தை போட்டிட பாரத ரத்னா விருதுக்கு மத்திய அரசிடம் பரிந்துரைத்து செய்து எங்களுடைய வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உத்தரவின்படி இன்றைக்கு இந்த தங்க கவசம் அம்மாவால் வழங்கப்பட்ட தங்க கவசத்தை நடைபெறுகிற பசுக்களுக்கு செல்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் இங்க வந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் இந்த தலைமை கழக தலைவர்கள் அத்தனை பேர் எங்களுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்